வணக்கம். இன்னைக்கு வீடியோவுல நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, ஒருத்தரோட வாழ்க்கைய இது போன்ற சில அற்புத நாட்களும் அற்புத கிரக சேர்க்கையும் தான் நம்மளோட வாழ்க்கையவே மாத்தி அமைக்கும். பல வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சில அற்புத நாட்கள், அற்புத கிரக அமைப்புகள் தான் ஒருத்தரோட வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். வாழ்க்கையோட உச்சத்துக்கு கொண்டுட்டு போய் நிறுத்தும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு மேம்பாடு அடைய வைக்கும். தீராத பல சிக்கல்களை தீர்க்க வச்சு அதுலயே அவனை சாதிக்க வைக்கும். எதுல சறுக்குனாங்களோ, எதுல அவர்கள் பின்னடைவு சந்திச்சாங்களோ, எதுல வீழ்ச்சி அடைந்தாங்களோ அதுலயே வெற்றி அடைய வைக்கக்கூடிய கிரக அமைப்பும் இது போல வரக்கூடிய அற்புத கிரக அமைப்புகள் தான். இந்த கிரக அமைப்புகள் எந்த கிரகத்தினால ஏற்படுது, எத்தனை நாள் இந்த கிரக சேர்க்கை நீடிக்குது? பொதுவா சொல்லுவோம், கடவுளின் கடைக்கண் பார்வை ஒரு நொடி பட்டுட்டாலே நம்ம மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிடலாம், சரித்திரம் படைத்திடலாம், சாதனை படைச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு அதி உன்னதமான கிரக சேர்க்கை எவ்வளவு நாள் நடக்குதுங்கிறதான் பார்க்க போறோம். இந்த கிரக சேர்க்கையில பங்கு பெறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு, புதன், ராகு. குரு பகவான் நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம். ஒருவருக்கு திருமாங்கல்யத்தையும் சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடியவர் குரு பகவான். ஒருத்தருக்கு விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கணுமா, குருவின் ஆதரவு அவசியம். தங்கத்தையும் பண குவியல் பண மூட்டையையும் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். உங்களுக்கு எந்த விதமான சறுக்கலும் இல்லாத வாழ்க்கையை தரக்கூடியவர் குரு பகவான். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் குரு. எப்பவுமே குருவின் ஒவ்வொரு நகர்வுகளும் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ரொம்ப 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 முக்கியம். ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு வலிமையா இருந்துட்டா அவர் அறுபது சதவிகித வெற்றியை இந்த குருவின் துணையால பெற்றிடலாம். மீதி எட்டு கிரகங்கள் அவர்களுக்கு நாற்பது சதவிகித வலிமையை தான் தரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குரு பகவான் இந்த யோகத்தில் பங்கு பெறுகிறார். இரண்டாவது நம்ம சொல்லக்கூடியது புதன். புதன் என்பவர் இளமையையும் கிரியேட்டிவிட்டியும் இன்னோவேஷனையும் தரக்கூடியவர். ஒருத்தர் சாதுரியமாக புத்தி கூர்மையோடு சமயோகித புத்தியோட எந்த முடிவை எடுத்தாலும் அதற்கு காரணமான கிரகம் புதன். குரு என்பவர் பிறவியில் ஞானத்தை தரக்கூடியவர். புதன் என்பவர் உங்களுடைய படிப்பினாலும் உங்களோட அனுபவத்தினாலும் உங்களுடைய சமயோகித புத்தியாலும் நீங்கள் எந்த முடிவை எடுத்தாலும் எந்த செயலை செய்தாலும் அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் புதன். காதலை குறிக்கக்கூடியவர். யார் ஒருவருக்கு புதன் வலிமையா இருக்கோ அவர்கள் தான் தனித்திறமையால் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் அந்தஸ்தையும் அடைவார்கள். அதே மாதிரி வரவு செலவுகள், கணக்கு வழக்குகள், ஆடிட்டர், சிஏ, அக்கவுண்ட்ஸ் பார்க்கக்கூடியவர்கள், ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர் புதன். அடுத்தது மூன்றாவது கிரகம் ராகு. ராகு என்பவர் பிரம்மாண்டத்தை தரக்கூடியவர். எந்த விதமான செயல்களிலும் ஒருவர் பிரம்மாண்டமான எண்ணத்தையும் சிந்தனையையும் ஆசையையும் முயற்சியையும் செய்வதற்கு ராகு தான் காரணம்.
இந்த ராகு கேதுவுல ராகு என்பவர் தலையையும் கேது என்பவர் வால் பகுதியையும் குறிக்கக்கூடியவர். அப்ப ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். அதனாலதான் ராகுங்கிறது பாம்பின் தலையை குறிக்கும். ஒரு சின்ன பாம்பு எவ்வளவு பெரிய இரையை கூட, எவ்வளவு பெரிய உயிரினத்தை கூட ஈஸியாக விழுங்கக்கூடிய சக்தி பெற்றது. நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த யோகம் வருதுன்னு சொல்றோமே, ஏன் அப்படின்னா புதன் பொதுவாக முப்பது நாள் ஒரு ராசியில் இருக்கக்கூடியவர். ஆனா இப்ப புதன் எழுபத்தி ஏழு நாட்கள் ஒரே ராசியில் இருந்து இந்த யோகத்தில் பங்கு பெறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் எழுபத்தி ஏழு நாட்கள் புதன் ஒரே ராசியில் கும்ப ராசியிலேயே இருக்க போறார். கும்ப ராசியில் ஏற்கனவே ராகு இருக்கிறார். அங்கே புதன் பிப்ரவரி மூன்றாம் தேதி வந்து எழுபத்தி ஏழு நாட்கள் அங்கே இருக்கும் பொழுது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புதனையும் ராகுவையும் பார்க்க போறார். மிதுன ராசி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம் கன்னின்னு ரெண்டு வீடு. அதுல மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியில் இருக்கும் புதனையும் ராகுவையும் பார்க்க போறாங்க. இதை விட இன்னொரு விசேஷமும் இருக்கு. குரு எந்த நட்சத்திரத்துல அமர்ந்து பார்க்கிறாருன்னா, குரு தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து இந்த புதனையும் ராகுவையும் பார்க்கிறார். இந்த புதனும் ராகுவும் அமர்ந்திருக்கும் வீடு சனியின் வீடான கும்ப ராசி. இந்த கிரக சேர்க்கை தான் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியையும் அசுர வளர்ச்சியையும் வெற்றியையும், என்ன விஷயங்கள்ல இவ்வளவு நாள் தடையா இருந்துச்சு, எது நடக்கல, நான் எத்தனையோ முயற்சி பண்ணிட்டேன் குருஜி, ஆனா என்னுடைய வாழ்க்கையில எந்த சிக்கலுமே சரியான பாட்டை காணோம். ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு தொடர்ந்து பிரச்சனை, அடி மேல அடி. வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு கடுமையான காலகட்டத்தை நான் சந்திக்கல அப்படின்னு நினைத்தவர்கள் கூட உங்களோட திறமையாலும் உங்களோட புத்தி கூர்மையாலும் உங்களோட கிரியேட்டிவிட்டினாலும் நீங்க இவ்வளவு நாள் கத்துக்கிட்டதும் நீங்கள் படித்ததும் இந்த உலகமும் சமுதாயமும் குடும்பமும் நட்பும் உறவுகளும் உங்களுக்கு கத்து கொடுத்ததை வைத்து எப்பேற்பட்ட சிக்கலையும் தீர்ப்பதற்கு தான் குருவின் பார்வை இந்த புதனுக்கு இருக்கிறது. குரு புதனின் வீட்டிலிருந்து பார்க்கிறார். பத்தும் பத்தாததுக்கு பிரம்மாண்டமான எண்ணத்தையும் திட்டத்தையும் செயல்களை நிறைவேற்றுவதற்கு குருவுக்கு இந்த ராகுவின் ஆதரவும் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்துல சிக்கலை சரி செய்யாம நம்ம எப்ப பிரச்சனையை சரி செய்வோம் அப்படிங்கிற முடிவோட தான் நீங்க இனி ஒவ்வொரு நாளையும் அணுகணும். எழுபத்தி ஏழு நாட்கள் என்பது பெரிய அளவுல உங்களுக்கு பயன் தரும். பொதுவா சில அரிய கிரக நிகழ்வுகள் ரெண்டு நாள் இருக்கலாம், மூணு நாள் இருக்கலாம், அல்லது நாலு நாள் இருக்கலாம். ஆனால் இந்த அற்புதமான கிரக சேர்க்கை எழுபத்தி ஏழு நாட்கள் இருக்கு. இது உங்கள் வாழ்க்கையில் எந்த சிக்கலையும் தீர்க்க முடியாத சிக்கல்னு நீங்க நினைச்சதையும் ஊர் உலகம் சொன்னதையும் உங்க குடும்பம் சொன்னதையும் நீங்க எல்லாவற்றையும் தவிடுபொடி ஆக்கிவிட்டு மிக பெரிய அளவில் எல்லா சிக்கலையும் சரி செய்து வெற்றி கணக்கை தொடங்குவீர்கள். வெற்றி பாதையில், வாழ்க்கையில் வெற்றி பாதையில் பயணம் செய்யும் ஒரு அமைப்பை இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு தரும். அப்படிப்பட்ட இந்த அற்புத கிரக சேர்க்கை யாருக்கு பலனை தருதோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை உறுதியாக தரும். வலிமை பெற்ற ராசி நீங்க. நேர்மையா இருந்தது தவறா, அடுத்தவர்களுக்கு உதவியாக இருந்தது தப்பா அப்படின்னெல்லாம் உங்களுக்கு வெறுப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த அரிய கிரக சேர்க்கை உங்களுக்கான வாழ்க்கையை தரும். இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்காக நீங்கள் வாழும் ஒரு அற்புத யோகம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் மட்டும் நெகட்டிவாக பேசக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து விலகி இருங்கள். உன்னால இது பண்ண முடியாது, உனக்கெல்லாம் இது கிடைக்காது, நீ போய் சிக்கிக்காத, நீ போய் மாட்டிக்காத, உனக்கு ஏன் இந்த வேலை, ஏற்கனவே நீ அதை செஞ்சு இதை செஞ்செல்லாம் மாட்டிக்கிட்ட, இதெல்லாம் பண்ணிதான் நீ சிக்குன, பத்தாதா அப்படின்லாம் பேசக்கூடியவர்கள்ட்ட விலகிருங்க. போனை எடுத்தாலே நெகட்டிவா பேசுற நபர்களோட போன் காலை பிளாக் பண்ணிடுங்க. எழுபத்தி ஏழு நாள் தான், அதுக்கப்புறம் அவங்க பிளாக் எடுத்து விட்டுட்டு பேசிக்கலாம். இந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையில எந்தெந்த திருப்பங்களையும் எந்தெந்த முன்னேற்றத்தையும் எந்தெந்த மாற்றத்தையும் தரும் அப்படிங்கிறது மாறுபடும் இல்லையா? அதைத்தான் இப்ப நம்ம ஒன் பை ஒன் இதுல பார்க்க போறோம். இந்த சேனலை நான் இப்பதான் பாக்குறேன், இதுக்கு முன்னாடி நான் இந்த சேனலை பார்க்கல அல்லது பார்த்தேன் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது நம்ம போடக்கூடிய இந்த மாதிரியான அற்புத கிரக சேர்க்கைகள், அரிய ராசி பலன்கள், கோவில் விழாக்கள், சில சூட்சும பரிகாரங்கள், சூட்சும வழிபாடுகள், ஜோதிடத்தில் நிறைய லாஜிக்லாம் இருக்கு. அந்த லாஜிக் போன்ற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நம்பிக்கையோடு நான் ஜெயித்திடுவேன், நான் வெற்றி அடைஞ்சிடுவேன், என் சிக்கல் சரியாயிடும். இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் என் குல தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் என் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் நான் நிச்சயமாக எல்லா விதமான துன்பம் துயரத்திலிருந்தும் வெளியில் வந்துடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு வீடியோவுக்கு கீழே போய் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட ஆதரவு, உங்களோட வெற்றிக்கு இந்த வீடியோ உதவுங்கிற நம்பிக்கையோடு ஆம் அப்படின்னு பதிவிட்டுட்டு இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை நீங்க நேரடியாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க வாட்ஸ்அப் வழியா பண்ணலாம், ஃபேஸ்புக் வழியாவோ ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியா வழியா ஷேர் பண்ணலாம். அல்லது நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கலாம், ஃபேஸ்புக் குரூப்ல கூட நீங்க ஷேர் பண்ணி உதவிகரமா இருக்கலாம். அதுக்கு வீடியோவுக்கு கீழே ஷேருங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை பிரஸ் பண்ணீங்கன்னாவே எல்லா ஆப்ஷன் வழியாகவும் நீங்க ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாகவும் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு உறுதுணையாகவும் இருக்க முடியும். கடகராசிக்கு கடந்த மூணு வருஷமாவே இனம் புரியாத பயம், மன பதட்டம், கவலை, டென்ஷன், டிப்ரெஷன் இருந்திருக்கும். அந்த நிலைமை எல்லாமே நீங்க ஓரம் வச்சிடலாம். இனிமேல் அற்புதமான நேரம், நிம்மதியான தூக்கம் வரும். அப்ப நிம்மதியான தூக்கம் ஒருத்தருக்கு வருதுனாலே அவருக்கு பண சிக்கலோ மன சிக்கலோ உடல் ரீதியான தொந்தரவுகளோ இல்லாம இருந்தாதான் அவர் நிம்மதியான தூக்கத்தை அனுபவிக்க முடியும். அப்ப உறுதியாக நிம்மதியாக தூங்கும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை இந்த யோகம் உங்களுக்கு தரப்போகுது. கடக ராசியில நீங்க புனர்பூசம், பூச நட்சத்திரம் அல்லது ஆயில்ய நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த யோகம் உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். உங்களுக்கு பனிரெண்டாம் இடமான மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு தன் நட்சத்திரமான புனர்பூசத்துல அமர்ந்துதான் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடமான கும்ப ராசியில இருக்கக்கூடிய புதனையும் ராகுவையும் பார்க்க போறார். அப்ப இந்த யோகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை, அற்புதமான அமைதியை, குடும்ப ஒற்றுமையை, குடும்பத்தில் இருந்த சிக்கலை, பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்துவதை, இதை எல்லாவற்றையும் உறுதியாக உங்களுக்கு நடத்தி தரும் ஒரு அற்புத காலம்ங்கிறது இந்த எழுபத்தி ஏழு நாட்கள். கடக ராசிக்காரங்களுக்கு பதினோராம் அதிபதிங்கிறது சுக்கிரன். சுக்கிரனோட அதி தேவதை கடவுள தாய் மகாலட்சுமி. உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு எந்த சிக்கல் முக்கியமா இப்ப இருக்கு, இது எனக்கு சரியாயிட்டா வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சிடும்னு நினைக்கிறீங்களோ அந்த சிக்கலையும் சேர்த்து கமெண்ட்ல போய் நீங்க பதிவிடுங்க. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கான கோரிக்கை என்ன உடனே நிறைவேறணுங்கிறத உங்களோட லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்துல பிரார்த்தனை செய்யப்படும். அதே மாதிரி உங்களுக்கான பிரத்யேகமான பரிகாரங்களும் உங்களுக்கு கமெண்ட்லயே ரிப்ளையா போடப்படும். அப்ப இப்பவே வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம், ஜெய் மகாலட்சுமின்னு மகாலட்சுமியை நினைத்து பதிவிட்டுட்டு உங்களோட சிக்கல்களை நீங்கள் பதிவிடுங்கள். அது சரியாவதற்கும் இந்த அற்புத யோக நாள்ல உங்களுக்கான யோகங்கள் முழுமையாக ஆக்டிவேட் ஆகிறதுக்கும் இந்த அர்ச்சனை உங்களுக்கு பயன் தரும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். தன் நட்சத்திரத்திலிருந்து கட்டாயமாக தீராத கடன் தீரும், தீராத பண சிக்கல் சரியாகும். தொழில்ல குடுக்கல் வாங்கல் அல்லது தனிப்பட்ட முறையில நண்பர்களுக்கு, உறவுக்காரங்களுக்கு பணம் கொடுத்தோம், பத்திரத்தை கொடுத்தோம், நகையை இரவலா கொடுத்தோம், இதுல எல்லாம் எந்த சிக்கல் இருந்தாலும் சரியாயிடும். உங்களோட பூர்வீக சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருந்தாலோ, பூர்வீக சொத்து உங்களுக்கு நியாயமா வரலினாலும் இந்த அற்புதமான யோகத்துல அது அனைத்துமே வந்து சேரும். எல்லா விதமான சிக்கல்களும் முழுமையாக தீரும் ஒரு அற்புத காலகட்டம் உங்களுக்கு தொடங்கிவிட்டது. தொழில்ல வளர்ச்சி இல்ல, வியாபாரம் மந்தமா இருக்கு, எந்த வியாபாரத்திலையும் தொழிலையுமே முன்னேற்றம் இல்லை, நடத்தலாமா வேணாமா, தொடர்ந்து கடன் அதிகமாயிட்டு இருக்கு, கையிருப்பு அதிகமாவதை தவிர பண வரவு பெருசா இல்ல அப்படின்னு நினைச்சு வேதனையில இருந்த உங்களுக்கு குருவின் பார்வையால் தொழிலில் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு தடை இருந்திருக்கும் அல்லது ஏதாவது ஒரு தயக்கம் இருந்திருக்கும். அதை எல்லாவற்றையும் நீக்கிட்டு இப்ப நீங்க புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணத்தையோ வியாபாரம் தொடங்கும் எண்ணத்தையோ நீங்கள் செயல்படுத்தலாம். அதன் வழியாக மிகப்பெரிய வெற்றியை காணும் காலமாக இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அலுவலகத்துல ஏதாவது வேலை பளு அல்லது மேல் அதிகாரிகளால் தொந்தரவு அல்லது ரெண்டு பேர்த்து வேலையை ஒருத்தருக்கே செய்ய சொல்லி கொடுக்குறாங்க, சம்பள உயர்வு கிடைக்கல, நிறுத்தி வச்சிருக்காங்க, பதவி உயர்வு ரொம்ப வருஷமா வரல, டிரான்ஸ்பர் எதிர்பார்த்தோம் எங்களுக்கு கிடைக்கலனா அந்த அனைத்து பலன்களுமே நீங்க எதை எதிர்பார்த்து வேலையில எவ்வளவு நாள் காத்திருந்தீர்களோ அது உங்களுக்கு இப்பொழுது வந்து சேரும். உங்கள் கோரிக்கை நிறைவேறும் ஒரு அற்புதம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறோம் அல்லது வெளிநாடு சார்ந்த வியாபாரம் தொழில் செய்யறோம், அதாவது எக்ஸ்போர்ட் பண்றவங்க, இம்போர்ட் பண்றவங்க, அது சார்ந்த தொழில் நடத்தக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இது ஜாக்பாட் அடிக்கும் காலம்னு சொல்லலாம். புதுசா ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது இம்போர்ட் பண்ணணும்னா அதை எல்லாமே இப்ப நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம். உங்களுக்கு இது வந்து கோல்டன் பீரியட்னு சொல்லலாம். இந்த கோல்டன் பீரியடை நீங்க ரொம்ப பர்ஃபெக்டா யூட்டிலைஸ் பண்ணா இந்த காலகட்டம் உங்களோட பிசினஸ்ல, உங்களோட தொழில்ல, உங்களோட எந்த செக்டார்ல நீங்க இருந்தாலும் அதுல ஒரு பெரிய உயரத்தை நீங்க அடைவீங்க. மிகப்பெரிய வளர்ச்சியும் நீங்க பெறுவீர்கள். கடந்த காலங்களில் இருந்த நடக்காத விஷயங்கள், கிடைக்காத விஷயங்கள், தாமதமான விஷயங்கள், உங்களை வேதனைப்படுத்தியது, உங்களை கண்ணீர் வர வைத்தது, எந்த விஷயமாக இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் நீங்கள் சரி செய்து கொள்ளும் ஒரு உன்னதமான காலம், அதிர்ஷ்டம் தரும் காலம், அற்புதம் தரும் காலம், உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும் காலம், முன்னேற்றம் தரும் காலம், உங்கள் சறுக்கல்கள் அனைத்தையுமே சரி செய்யும் காலம், உங்கள் வேதனைகளை நீக்கும் காலம் என்று அடுக்கிக்கிட்டே போலாம். அவ்வளவு அற்புதமான காலகட்டம். கடக ராசிக்கு மூணு வருஷத்துக்கு பிறகு இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் உங்களை மிகப்பெரிய ஏற்றத்திலும் வெற்றியின் பாதையிலும் பயணிக்க வைக்கும். ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டி கிடைக்கல, எப்ப வேலை போகும்னு தெரியல, நிறைய பொருளாதார மந்த நிலைமை இருக்கு, எங்க நிறுவனத்திலேயே நிறைய பேரை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க, நிறைய பேருக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு வேதனையில இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களோட ஜாப் செக்யூரிட்டி அதிகரிக்கும். உங்க ஜாபோட நிலைத்தன்மை, ஸ்டெபிலிட்டியான ஜாப் கிடைக்கும், அல்லது இருக்கிற ஜாப்லயே உங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி கிடைக்கும் ஒரு அற்புதம் இந்த காலகட்டத்துல நடக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இவ்வளவு நாள் எந்த முயற்சியுமே பலன் தரல, எந்த இடத்துலயும் இருந்து சரியான பதில் வரலைன்னா இப்ப உங்களுக்கு சாதகமான பதில் வரும். கண்டிப்பாக வெளிநாட்டுல படிக்க போறோம், வேலைக்கு போறோம், தொழில் செய்ய போறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை தரும், ஒரு அற்புதத்தை தரும், உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை, ஒரு அற்புதமான பலனை, ஒரு அனுகூலமான செய்தியை கொண்டுட்டு வந்து சேர்த்தும். நிறைய பேருக்கு கடந்த காலங்கள்ல தேவையில்லாத பழி, வீண் பழி, அவமானம், அவதூறு, யாரோ செஞ்ச தப்புக்கெல்லாம் நம்ம தண்டனையை அனுபவிக்கிறது, ஒரு ஜாமீன் போட்டு அதுக்கு கடனை நம்ம கட்டிட்டு இருக்கிறோம், கேரண்டி போட்டதுக்கு இப்ப நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பல சிக்கல்கள் கடந்த காலங்கள்ல நீங்க எதிர்கொண்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்துல உங்கள் மீது பூசப்பட்ட வீண் அவதூறா இருக்கலாம், வீண் பழியா இருக்கலாம், அல்லது தேவையில்லாத வழக்குகளா இருக்கலாம், இது எல்லாமே இப்ப சரியாயிடும். திருமண தடையா பாதிக்கப்பட்டிருக்கோம், ரொம்ப நாளா வரன் பாக்குறோம், வரன் அமையல, கடந்த ரெண்டரை வருஷமா எந்த வரனுமே சரியா வரல அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வரன் வரக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே எங்கேயாவது உங்களுக்கு பதில் வராம இருக்கு, நீங்க ஜாதகம் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ அந்த இடத்துல இருந்து சாதகமான பதில் வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பையும் ஒரு அற்புதமான வரனையும் உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி தரும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது, கணவன் மனைவிடையே எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு, புரிதல் இல்லாம இருக்காங்க, நம்ம வாழ்க்கை துணை நம்மளை புரிஞ்சுக்கல, நம்ம எவ்வளவோ வேலை செய்யறோம், எவ்வளவோ புரிய வைக்க முயற்சி செய்யறோம், என்னன்னே தெரியலன்னா அந்த கிரக அமைப்பெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்ப ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதும் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நீங்க எதுக்கு இவ்வளவு சிரமப்படுறீங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுக்கு உறுதுணையாக ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புத யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். நீங்க ஏதாவது பேங்க்ல லோன் ட்ரை பண்றீங்க, அது பர்சனல் லோனா இருக்கலாம், எஜுகேஷன் லோனா இருக்கலாம், பிசினஸ் லோனா இருக்கலாம், ஜுவல் லோனா இருக்கலாம், அல்லது ஏதாவது சப்சிடி ஸ்கீம்ல கவர்மெண்ட்ல லோன் வாங்குறதா இருக்கலாம். இது போன்ற முயற்சிகள் எது பலன் தரலினாலும் நீங்க மனம் தளராம இப்ப முயற்சி செய்யுங்க. கிரக அமைப்புகளும் நமக்கு கோள்களின் சஞ்சாரங்களும் யோகங்களும் ஆக்டிவேட் ஆகியிருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களோட கடன் வாங்கும் முயற்சிகள், தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வதற்கான நிதி ஆதாரத்தை திரட்டும் முயற்சிகள் பலனை தரும். நீங்க பிசினஸ்ல யாராவது ஒருத்தரை இன்வெஸ்டரா இணைக்கணுமா, அல்லது ஒரு பார்ட்னரை சேர்த்தணும், அல்லது பார்ட்னரோடு கருத்து வேறுபாடு இருந்தா அதை சரி செய்யறதுக்கு பேசி தீர்த்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இப்ப லோன் எல்லாம் கிடைச்சிரும்னா அப்ப நீங்க ஒரு ஹவுசிங் லோன் போடணும், ஒரு காலி இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், அல்லது வீடு கட்டிட்டு இருக்கிறோம் ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது பண சிக்கல்னால அல்லது என்ஜினியரோடையோ கொத்தனாரோடைய கருத்து வேறுபாடுனால உங்களுக்கு வேலை பாதியில நின்னு போச்சுன்னா அந்த வேலை மீண்டும் வேகம் எடுக்கும். வீடு வாங்கலாங்கிற எண்ணம் கனவு இப்ப நனவாகும். தோட்டம் துறவு கூட வாங்கலாம். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கு, அதுல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் இந்த யோகமும் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு பார்த்து நீங்க தோட்டம் துறவு வாங்கலாம், ஃபார்ம் ஹவுஸ் வாங்கலாம், ஃபார்ம் லேண்ட் கூட நீங்க வாங்கி போடலாம், பெரிய அளவுல ரியல் எஸ்டேட் கூட நீங்க செய்யலாம். அதற்கான அமைப்புகள் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இப்ப அதற்கு சாதகமான சூழ்நிலை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எந்த ஒரு புதிய முயற்சியில ஈடுபடுறதுனாலும் நம்ம ஈடுபடணும். ஒருவேளை திருமண தடை ரொம்ப நாளா இருக்குனாலும் சரி, இல்ல எந்த முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்கள் பிறந்த கால ஜாதகத்துல என்ன தசாபுத்திங்கிறத ஆய்வு செஞ்சு அந்த ரெக்கமெண்டேஷன் படி செயல்பட்டால் தான் இந்த யோக காலங்கள் இன்னும் உங்களுக்கு பெரிய அளவுல வேலை செய்யும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்களோட அலுவலகத்திலையும் நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களோட ஜாதக பலன்களை தெரிந்து கொண்டு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். எப்ப எல்லாம் ஒருத்தருக்கு வீடு யோகம், மனை யோகம், தோட்டம் துறவு வாங்குற யோகம் ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு வண்டி வாகன யோகமும் ஏற்படும். அப்ப உங்களுக்கு பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது, ஒரு கார் இருந்தா அதை கொடுத்துட்டு வேற ஒரு கார் எக்ஸ்சேஞ்சில் எடுக்கிறது, அல்லது இன்னொரு காரை கொஞ்சம் சொபஸ்டிகேட்டடா வாங்குறது, அல்லது ஒரு வண்டி வாங்கலாம் புதுசா நினைக்கிறது போன்ற எல்லா விதமான யோகங்களும் ஆக்டிவேட் ஆகும். வண்டி வாகன சேர்க்கை உறுதியாக ஏற்படும் ஒரு உன்னத காலகட்டமாக இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு இருக்கும். கடகராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு யோகம் ஜாதகத்தில் இருந்தாலும் இது போல கோச்சாரத்துல வந்தாலும் அந்த யோகங்கள் ஆக்டிவேட் ஆகிறதுக்கும் உங்களோட தடைகள் எப்பொழுதும் விலகுவதற்கும் உங்கள் மன குமுறல், மன இறுக்கம், மன பதட்டம் டென்ஷன், டிப்ரெஷன் நீங்குவதற்கு நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது, உங்ககிட்ட இருக்க வேண்டியது பூஜை அறையில அப்படின்னா அது பாம்பன் சாமிகள் அருளிய துவித நாகபந்தம். இது வந்து எந்திர வடிவிலும் இருக்கும், எழுத்து வடிவிலும் இருக்கும், எண்களின் கூட்டுத்தொகையின் அடிப்படையிலையும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியது, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, உங்களுக்கு தன யோகத்தை அல்லது ஜன யோகத்தை, உங்களுக்கான சகல காரிய சித்தியை தரக்கூடியது இந்த துவித நாகபந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த எந்திரமும் மந்திரமும் சேர்ந்த ஒன்று. இது ஆன்லைன்லயும் கிடைக்கும். நம்மளோட அலுவலகத்துல கூட ஒரு சில துவிதநாக பந்தம் நம்ம ஸ்டாக் வச்சிருப்போம், அதையும் நீங்க வாங்கி பலன் பெறலாம். இதை வீட்டு பூஜை அறையில, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல நீங்க இதை வச்சு வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்குள் இருக்க திறமையும் வெளியில் வரும். உங்களால் தீர்க்க முடியாத சிக்கல்களை தீர்ப்பதற்கு எண்ணமும் ஏற்படும், வாய்ப்புகளும் ஏற்படும், அதற்கான வழிகளும் தென்படும். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட இமீடியட்டான கோரிக்கை என்ன இருக்கோ அதை பதிவிடுங்க. அதை உங்களுடைய ஆசையை நிறைவேற்றும் இடத்திற்கும் உங்கள் லாபத்தை நிறைவேற்றும் இடத்திற்கும் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்தில் பிரத்யேகமாக பிரார்த்தனை செய்யப்படும். அந்த கமெண்ட்ல ஜெய் மகாலட்சுமின்னு நீங்களும் உங்கள் சார்பாக லட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் யோகம் என்பது நீண்ட கால தடைகளையும் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையையும் நிரந்தர புகழையும் குடும்பத்தில் அமைதியையும் நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையையும் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் அள்ளி குவிக்கட்டும் என்று தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. உங்களை போல இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரங்க யாரு கடகராசி கடக லக்னத்தில் இருந்தாலும் இந்த வீடியோவை வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணுங்க. Facebook, WhatsApp, Instagram, Twitter, Facebook group, WhatsApp group, ஏன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட வைத்து பலருக்கும் நீங்கள் உதவிகரமாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.